வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு தார் மாலை என்ற இரண்டு சொற்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? நம்முடைய இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது நறுமணமிக்க மலர்களை தொடர்ச்சியாக சரமாக தொடுத்து ஆண் பெண் என்ற இரு பாலரின் கழுத்தில் அல்லது தோள்களில் அணிவிப்பது நம் மரபு. அவ்வாறு அணிவிக்கப்படும் மலர்ச்சரங்களில் இரண்டு வகைகள் உண்டு. ஒன்றின் பெயர் தார், மற்றொன்றின் பெயர் மாலை. ஆனால் நாம் இன்று அனைத்தையுமே மாலை என்ற ஒற்றைச் சொல்லால் கூறி பழகிவிட்டோம். உண்மை என்னவென்றால், ஆண்களின் கழுத்தில் அணிவிக்கப்படும் மலர்ச்சரத்தினை தார் என்று கூற வேண்டும். பெண்களின் கழுத்தில் அணிவிக்கப்படும் மலர்ச்சரத்தினை மாலை என்று கூற வேண்டும். ஆடவர்களின் கழுத்தில் அணிகின்ற தார் என்ற மலர்ச்சரத்தின் இரண்டு கீழ் நுனி பகுதிகளும் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்படாமல் தனித்து தொங்கிக் கொண்டிருக்கும் வகையில் அமைத்திருப்பார்கள். ஆனால் பெண்கள் கழுத்தில் அணிகின்ற மாலை என்ற மலர்ச்சரத்தின் இரண்டு கீழ் நுனி பகுதிகளும் தனித்து இருக்காது, ஒன்றுடன் ஒன்று இணைந்து முழுமை பெற்று இருக்கும். இதுதான் தார் மாலை என்ற இரு சொற்களுக்கும் இடையே உள்ள பொருள் வேறுபாடு. நம்முடைய முன்னோர்கள் செய்த அனைத்து செயல்களுக்கும் பின்னே ஏதேனும் ஒரு வலுவான காரணம் இருக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இந்த வேறுபாட்டை நம் முன்னோர்கள் காட்டினார்கள் என்பதை பார்ப்போம். பொதுவாகவே ஆண்கள் குடும்ப பொறுப்புகளிலிருந்து சற்று விலகியே இருப்பார்கள். இங்கே நான் குடும்ப பொறுப்பு என்று கூறுவது உறவுகளை பேணுதல் என்ற அடிப்படையில் புரிந்து கொள்ளுங்கள். ஆண்கள் உழைத்து பொருளீட்டி குடும்பத்தை கவனிப்பது பொறுப்பில்லையா என்பீர்கள். குடும்பத்திற்கான தேவைகளை நிறைவேற்றி தருதல் என்பது ஒவ்வொரு ஆடவனின் கடமை, பொறுப்பு அல்ல. கடமைக்கும் பொறுப்பிற்கும் என்ன வேறுபாடு என்று பார்ப்போம்.
கடமை எனப்படுவது தேவைகளை முன்னிறுத்தி செய்யப்படுவது, பலன்களை முன்னிறுத்தி செய்யப்படுவது, பிறர் அறிவுறுத்தி விதிப்படி செய்யப்படுவது. ஆனால் பொறுப்பு என்பது பயன் நோக்கமின்றி செய்யப்படுவது, தன் உணர்வால் தானே உணர்ந்து செய்வது, தன் நலத்தையும் கடந்து பிறர் நலத்தை மையப்படுத்தி செய்யப்படுவது, ஒழுங்குகளை பின்பற்றி செய்யப்படுவது. ஆண் பெண் என்ற இரு பாலரில் இயல்பாகவே பெண்கள் பொறுப்புணர்வு மிகுந்தவர்கள். பொறுப்புணர்வு மிகுந்தவர்களிடம் பொறுமையும் மிகுதியாக இருக்கும். பொறுப்புணர்வு மிக்க பெண்கள் உறவுகளை பேணுவதில் வல்லவர்கள். பயன் நோக்கமில்லாத இணைப்பு பிணைப்பு மட்டுமே உண்மை உறவு என்று நன்கு அறிந்தவர்கள். எனவேதான் குடும்ப பிணைப்பிற்கு அடையாளமாக திகழும் பெண்களுக்கு அணிவிக்கப்படும் மலர்ச்சரத்தின் கீழ் நுனிப்பகுதிகளை தனித்து விடாமல் இரண்டையும் ஒன்றிணைத்து மாலை என்று கூறினார்கள். ஆடவன் எனப்படுபவன் ஒரு குடும்பத்தின் அங்கம் என்றாலும் கூட அவனிடம் பொறுப்புணர்வும் பொறுமையும் மிக மிக குறைவாகவே இருக்கும். இந்த பண்பில் உடைய ஒரு ஆடவன் உறவு பேணுதலிலும் உறவுகளுக்கு இடையே பிணைப்பு உண்டாக்குவதிலும் குறை உடையவனாக தனித்து இருக்கின்றான் என்பதினால்தான் ஆடவனுக்கு அணிவிக்கும் மலர்ச்சரத்தின் இரு கீழ் நுனி பகுதிகளையும் இணைக்காமல் அல்லது பிணைக்காமல் தனித்து தொங்குமாறு அமைத்து அதனை தார் என்றார்கள். எனவே தார் என்பது ஆடவனின் இயல்புகளை வெளிப்படுத்தும் ஒரு குறியீட்டு அடையாளம் என்றும், மாலை என்பது பெண்ணின் இயல்புகளை வெளிப்படுத்தும் ஒரு குறியீட்டு அடையாளம் என்றும் விளங்கிக் கொள்ளுங்கள். இன்றைய காலகட்டத்தில் நாம் இவைகளையெல்லாம் பின்பற்றுவதில்லை. ஆண் பெண் என்ற இரு பாலருக்கும் மாலையை அணிவித்து வருகின்றோம். மாலை அணிவித்தல் என்பது ஒரு மரியாதை செயல் மட்டுமல்ல, அது நம் மரபுகளை வெளிப்படுத்தும் செயல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். உடனே தார் மாலை இந்த இரண்டில் எது சிறப்பானது என்று பட்டி மண்டபம் நடத்த துவங்கிவிடாதீர்கள். இயல்புகள் என்பன ஒவ்வொரு உயிரினத்தின் தனித்தன்மை மற்றும் சிறப்பு பண்பு. இயல்புகளை ஒன்றுடன் ஒன்று ஒப்பிட்டு பார்த்து உயர்வு தாழ்வு கற்பித்தல் குற்றம் என்று உணர்ந்துவிட்டால் தார் சிறப்பா, மாலை சிறப்பா, ஆண்மை பெரிதா பெண்மை பெரிதா என்ற கேள்வியே எழாது. இந்த பதிவு பெண்களுக்கு சார்பான பதிவும் அல்ல, ஆண்களுக்கு எதிரான பதிவும் அல்ல. உள்ளதை உள்ளபடி உரைக்கும் உண்மை பதிவு என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.